தற்பொழுது நாடாளுமன்றத்திலே முதல் முதலாக எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு ராகுல் அவர்கள் என்ன பேசுவது என்பது தெரியாமல் இந்துக்கள் என்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்து அமைப்பை சார்ந்தவர்கள், ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் இந்துக்கள் அல்ல என்று பேசியிருக்கிறார். நாங்கெல்லாம் இந்துக்கள் தான், நாங்க பிஜேபியில் இருக்கோம், இந்து முன்னணியில் இருக்கிறோம், ஆர் எஸ் எஸ் இருக்கிறோம். ஆனா ஒரு பிளவுபடுத்தக்கூடிய எண்ணத்தோடு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எழுதி கொடுத்ததை, இந்தி கூட்டணிக்காரன் எழுதி கொடுத்ததை ராகுல் அவருக்கு பாவம், அவருக்கு ஒன்றும் பெரிய சரித்திரம் வரலாறு அதெல்லாம் தெரியாது. ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் எதிர்க்கட்சி தலைவர், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே தெரியாது. அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தா என்னை கட்டி பிடிக்கல, என்னை பார்த்து கண்ணடிக்கல, என்னை பார்த்து அவங்க வணக்கம் போடல, இதெல்லாம் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. சிவபெருமானுடைய படத்தை காட்டி சிவ தத்துவத்திற்கு அவர் ஒரு புதிய விளக்கம் கொடுக்கிறாரு. சிவபெருமான் சோளத்தை பின்னாடி வச்சிருக்கிறாரு, அபயக்கரம் வச்சிருக்கிறாரு, சிவபெருமான் வந்து அவர் ஹிம்சிப்பவர் அல்ல, அப்படி இப்படின்னு என்னென்னமோ புது புது, அதாவது இதெல்லாம் சிவ நிந்தனை செய்யக்கூடிய விஷயம். இது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கோடான கோடி சிவபக்தருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. இதற்கு நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் எல்லாம் தேவாரம் திருமுறைகளை பாடி நாங்கள் ராகுலுக்கு கண்டனம் தெரிவிக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் இந்து அமைப்பை சார்ந்தவர்கள், இந்து மக்கள் கட்சி, இந்துக்களுக்கு ஆதரவான எந்த பதிவை போட்டாலும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திலே கொண்டு வந்து பொய் வழக்கு போடுகிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். நேற்று வந்து அவரு அவர் அவர் வந்து மிக மோசமா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இவ்வளவு நாள் ஆள் காணாம போயிருந்தாரு, இப்ப வந்து காவி தான் கஞ்சா விக்குதுங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுறாரு. உண்மையில கஞ்சா விற்பதும் உண்மையில வந்து போதைப் பொருளை பயன்படுத்துவதும் இங்க காவியா பயன்படுத்துது. திமுக அயலக அணி செயலாளர் தான் ஜாஃபர் சாதிக்கு தான் போதைப் பொருள் கடத்தினார். அந்த வழக்குல கைது செய்யப்பட்டு இப்ப வழக்கை சந்திச்சு கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சியில தான் கள்ளச்சாராய சாவு. இந்த கோவன் போன்றவர்கள் தொடர்ந்து நரேந்திர மோடியை, பாரதிய ஜனதா கட்சியை, இந்துக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில பாட்டு பாடிட்டு இருக்காங்களே ஒழிய, இவங்க வந்து எந்த காலத்திலுமே இந்த உண்மையான போதைப் பொருள் கடத்தல், இந்த கஞ்சா, இதற்கு எதிராக அவர்கள் எந்த விதமான விழிப்புணர்வும் ஏற்படுத்தவில்லை. மாறாக வெறுப்பு பிரச்சாரத்தை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்திலே கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்காக ஸ்டாலின் சர்வாதிகாரியாக மாற வேண்டும் அப்படியெல்லாம் சொல்றாரு. ஆனா உண்மையில் அந்த மாதிரி இல்ல. இந்த நிலைமை மாற வேண்டும். தமிழகத்தை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும். நேரில் நம்ம வந்திருக்கிறோம், இங்க பார்த்திருக்கிறோம். இந்த இடத்துல தரிசனம் பண்ணணும்னு நீண்ட நாள் எங்களுடைய ஆசை. இதுக்கு சம்பந்தமாக விவரங்களை சேகரித்து நாங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் அறநிலையத்துறையிடையும் கொடுப்போம், நீதிமன்றத்திலையும் சொல்லணும். இது நல்ல ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஆன்மீக வளாகம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி இதெல்லாம் கோயில் வளர்ச்சி பணிகளுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கிற அனைவருடைய கோரிக்கை.
ஆக்கிரமிப்பு காரணமே இந்த இதுல வேலை செய்யற அதிகாரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றது?
உண்மைதான். இதுல அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது பரவலா தமிழ்நாடு முழுக்க இத்தகைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அதனால இதை வந்து அதிகாரிகள் மூலமா நிர்வாகம் பண்றதை விட்டு இன்னும் அறநிலையத்துறையில இன்னும் சொல்லப்போனா அறநிலையத்துறையே கலைச்சிட்டு அரசியல்வாதி இந்த அதிகாரிகள் இவங்க பிடியிலிருந்து இந்த கோயிலை விடுவித்து நம்ம அறங்காவலர்கள் மூலமாக இந்த கோயில்களை எல்லாம் நடத்த வேண்டும். அறங்காவலர் சபைகள் மூலமாக இந்த கோயில்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதிகாரிகள் ஊழல் மலிந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதனால இதை வந்து சரி செய்யணும். பாருங்க, அதுல கூட இந்த திருப்பணி செய்யக்கூடிய இடத்துல வாடகைதாரர்கள் இருக்கிறவங்க உள்வாடகைக்கு விடுறது, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இங்கே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக நாம சம்பந்தப்பட்ட மேலதிகாரியுடைய கவனத்திற்கு நாம் எடுத்து செல்வோம்.